Nineties கிட்ஸோட அம்மாக்கள் எல்லாருமே ஆயிலை குறைச்சி ஆயிலை கூட்டியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆயில் குறைவாகவும் ருசி அதிகமாகவும் படுத்தி செஞ்சு நிறைய சமையலில் இந்த காராமணி குழம்பும் ஒன்று. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். இன்றைக்கி பச்சை காராமணி தான் எடுத்திருக்கேன். அதை உரித்து கழுவிட்டு ஒரு கடாயில் சேர்த்துட்டு தண்ணி விட்டு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா கூடவே உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் ஒரு நாலு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டையும் வேக விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு அரை பதம் வெந்து வந்ததுக்கப்புறமா நாலு கத்திரிக்காவையும் வெட்டி இது கூடயே சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா டைல்யூட் பண்ணி மூடி போட்டு வேக விட்டுருங்க. இந்த கத்திரிக்காய் இப்படியே வேகட்டும். என்னடா இப்படி போடுறோமே, எண்ணெயில் வதக்குனா தானே ருசியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேணாம். உங்களுக்கு நான் சேலஞ்சே பண்ணுறேன். இந்த மாதிரி வேக வைக்கும்போது கூடுதலாகவே சுவையாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்ததுக்கப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடியை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு எவ்வளோ வச்சாலும் எங்கள் வீட்டில் பத்தாது, மூணு வேளைக்கு கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலோட பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம வேக விடணும். கூடவே இந்த ஸ்டேஜில் உப்பை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உப்பு உரப்பெல்லாம் சேர்ந்து காய்கறி சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணியும் டைலூட் பண்ணி மூடி போட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு குக்கரோ இல்லை அகலமான பாத்திரமோ இருந்தால் ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சூடானதும் ஃபஸ்ட்டு கடுகை போட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா சீரகம், சோம்பு இது ரெண்டையும் அரை அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் தட்டி வச்சிருந்த ஒரு கை பூண்டு, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கலர் மாறி வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. அப்போதான் ருசியாக இருக்கும். உங்ககிட்ட முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா கத்திரிக்காய் போடும்போதே முருங்கைக்காயும் சேர்த்துக்கோங்க, இன்னும் வாசனை கூடுதலாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நிறம் மாறி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்பு இது கூட ஊற்றிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பையும் சரி பார்த்துக்கோங்க. புளியோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். கொஞ்சம் நேரத்துக்கு சிம்மில் போட்டு விட்டுருங்க. நம்ம ஊற்றின அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கும், நல்லாயிருக்கும். நான் புளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்ததுனால நாலு துண்டு மாங்காய் போட்டுக்கிறேன். இல்லைன்னா மாங்காய் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.